இருதய ஆண்டவர் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் பத்தொன்பது பதினான்கு. என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. பிரியமானவர்களே, மாயையான உலகம், கரைப்படிந்த கரங்கள், வாயில் வஞ்சனை, இருதயத்தில் சூதுவாது, கள்ளம் கபடு, இருதயம் மகா கேடும் திருக்கும் நிறைந்துள்ளதாக இருக்கிறது. நம்மிடத்தில் நல்லவர்கள் போல நடித்து ஆசையான பாசமாக வார்த்தைகள் வாயினால் அள்ளி வீசுவதும், உதடுகளின் கீழ் பாம்பின் விஷத்தை கக்குவதும், மறைமுகமாக முதுகுக்கு பின்னால் குத்துவதும் இயல்பான ஒன்றாக ஆகிவிட்டது. உண்மையான வார்த்தைகள் குறைவாக இருக்கிறது. பொய் கபடு நிறைந்த வார்த்தைகள் அநேகமாக இருக்கிறது. இன்றைய காலத்தில் தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களை உணர்கிறவர்கள் யார்? தான் செய்தது தவறு என்று மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் அதை சரி என்றே நிரூபிக்கப்படாத பாடுபடும் மனிதர்கள். துணிகரமான பாவ செயல்கள், துணிகரமான கெட்ட வார்த்தைகள், துணிகரமான சதி செயல்கள் செய்யும் மனிதர்கள் பெருகுகிறார்கள். இவை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இன்று நீ எதை விதைக்கிறாயோ நாளை நீ விதைத்ததை அறுப்பாய். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவத்தின் சம்பளம் மரணம். தேவ பிள்ளைகளே, தாவீதை போல ஒப்பு கொடுப்போம். அடியேனை எல்லா காரியங்களுக்கும் விலக்கி காத்தருளும். எதுவும் எங்களை ஆண்டு கொள்ள விடாதையும் பெரும் பாதகத்துக்கு நீங்களாக்கும். நம்முடைய வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானம், நினைவுகள், எண்ணங்கள் தேவனுடைய பார்வையில் பிரியமானதாய் இருப்பதாக. பேசும் வார்த்தைகள் ஜாக்கிரதை, நினைவுகள், எண்ணங்கள் ஜாக்கிரதை. தேவன் எல்லாவற்றுக்கும் பதில் தருவார், பதில் செய்வார். உப்பை யார் தின்கிறார்களோ அவர்கள்தான் தண்ணீரை குடிக்கப் போகிறார்கள். ஆகவே தேவனுக்கு பிரியமானவர்களாக வாழ்ந்தால் ஆசீர்வாதம். நம்முடைய வாழ்வு தேவனுடைய சமூகத்தில் பிரியமாய் பிரீதியாய் இருப்பதாக. ஆமென்.